வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற இந்த சாரீ வந்து ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான். இது வந்து மெட்டீரியல் வந்து கரிஷ்மா சில்க்குன்னு சொல்லுவாங்க. இதில் அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுவும் இருக்கும், பார்டர் இருக்கும், ப்ளவுஸுமே இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நிறைய சாரீ இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி பட்டு சாரீ மாதிரி வேர் பண்ணணும், அடிக்கடி ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அப்போ அந்த டைமில் நீங்கள் கட்டிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரியை நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சு கட்டிக்கலாம். இது பார்க்குறதுக்கு அப்படியே பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். அதில் கொடுத்துருக்க அந்த வீவிங் ஒர்க்குமே அதே மாதிரி தான் இருக்கும். ஜரி பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்களுக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வேறு வேறு டிசைனில் இருக்குது. பார்டர் டிசைனும் மாறும், பாடி டிசைனும் மாறும். அதே மாதிரி பல்லு ப்ளவுஸு ரெண்டும் சேமாக வரும் உங்களுக்கு. இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். இது நீங்கள் நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ட்ரை க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு லோ ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். இதுக்குன்னு நீங்கள் மெனக்கெட்டு வேலை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு ஸ்டார்ச் போட தேவை கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரியை அப்படியே நீங்கள் வேர் பண்ணிக்க முடியும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதோட வெயிட் வந்து 500 கிராம் இருக்கும். இதில் கொடுத்துருக்க அந்த டிசைன் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதே மாதிரி அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வேர் பண்ணாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது கம்மி ப்ரைஸில் ஒரு பட்டு சாரீ மாதிரி ஒரு சாரீ வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரியை வாங்கி வச்சுக்கலாம். மெட்டீரியலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் டெய்லி வேர் பண்ணிட்டு போகிறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர் இருக்கிறதுனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் வருது, என்ன மாதிரி துணி கிடைக்கிது, அதோட டிசைன் என்னது, அதோட ரேட் என்னது நீங்கள் கம்பேர் பண்ணி கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதுக்காக நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். அது மூலியமாக உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.